கொடநாடு கொள்ளை சம்பவத்தை தொடர்ந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் ஓட்டுநராக இருந்த கனகராஜ் மர்மமான முறையில் உயிரிழந்தார் இது தொடர்பான சர்ச்சைகள் குறித்து சேலம் சரக காவல்துறை செந்தில் குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அதன் நேரலையை பார்க்கலாம் விசாரிக்கும் தெளிவா சொல்லியிருக்காரு இந்த காரில் வந்த மல்லிகா ஜோதி அந்த குழந்தைங்க அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த இடத்துல இருந்த சாட்சிகள் இவங்க எல்லாமே வந்து கனகராஜ் வந்து டூ வீலர் ஓட்டி வரும் பொழுது ராங் சைடில் ரைட்டில் ஏறி வந்து வண்டியில் இடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இதில் வந்து கார் காரில் ஓட்டி வந்த ரவி கேரவரும் காயப்பட்டிருக்காரு அவரும் ஹாஸ்பத்திரியில் டீம் எடுத்திருக்காரு கனகராஜும் ஹாஸ்பிட்டல் கூட்டப்பட்டிருக்காரு அங்கே அவர் இறந்துட்டா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இந்த இறந்து போன கனகராஜனுடைய பிரேதத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் அதுக்கப்புறம் விசா ரிப்போர்ட்டில் எடுத்து எக்ஸாமின் பண்ணதில் அவருடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வயிறு குடல் கல்லீரல் சிறுநீரகம்னு எல்லா இன்டெர்னல் ஆர்கன்ஸையுமே வந்து நிறைய ஆல்கஹால் இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு அதுக்குரிய தடயங்கள் ரிப்போர்ட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க காரில் மோட்டர் சைக்கிள் போய் மோதினதில் அந்த பெயிண்ட்டு ரெண்டும் இன்னொரு வண்டியில் ஒன்று வண்டி அப்பிக்கும் அதை அப்படி அதுவும் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க இந்த நேரில் பார்த்த சாட்சிகள் அந்த காரில் வந்தவங்க அந்த இடத்துல இருந்தவங்க இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வண்டியில் அந்த பெயிண்ட் ஐடிஸ் அப்பிருக்கிறது அந்த உன்னா ஆம்புலன்ஸில் வந்த ஸ்டாஃபோட ஸ்டேட்மெண்ட்ஸு பிஎம் ரிப்போர்ட் விசரா ரிப்போர்ட் இந்த அவர் மதுபோதையில் இருந்தார் அப்படிங்கிற விசாரா ரிப்போர்ட் இந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ் அடிப்படையில் மேற்படி கனகராஜ் வண்டியை ஓட்டி வரும் பொழுது ராங்கான சைடில் வலதுபுறமாக ஏறி வந்து வேகமாக வந்து இந்த காரில் மோதி அதன் காரணமாக விபத்து ஏற்பட்டு அதன் மூலமாக தான் அவர் இறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கு இந்த வழக்கு நடந்து இரண்டு வருட காலமாக இப்போ வந்து போலீஸ் சரியாக விசாரிக்கலன்னு சந்தேகப்படக்கூடிய தனபால் என்பவர் இந்த சுமாராக இரண்டு வருட காலம் ஆகுது இது வரைக்கும் போலீஸில் வந்து இந்த மாதிரி சந்தேகம் இருக்குது இந்த மாதிரி இதுக்கு ஆதாரம் இருக்குதுன்னு எந்த இதுவும் சொல்லாத நிலையில் அது மட்டும் இல்லாமல் சம்பவம் அடுத்த நாளே எல்லா ஊடகத்துக்கும் பேட்டி கொடுக்குறாரு இது ஒரு இயற்கையாக நடந்த விபத்து இவர் சாலையை கிராஸ் பண்ணும்போது இந்த நடவடிக்கை இந்த ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஏற்றுமாதிரி அந்த பக்கம் அந்த பக்கம் வந்து இடிச்சிருச்சு அடிச்சிருச்சு அதில் இறந்து போயிருக்கார் அதுக்கு இதில் வேறு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு அவரே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்காரு அப்படி இருக்கிற சூழ்நிலை இப்போ எதன் அடிப்படையில் என்ன நோக்கத்துக்காக இவர் மாறி சொல்கிறாருன்னு தெரியலை காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இதில் கண்ணுற்ற சாட்சிகள் பிஎம் ரிப்போர்ட் விசரா ரிப்போர்ட் எம்பிஏ எக்ஸ்பர்ட் ரிப்போர்ட் இந்த சயின்டிஃபிக் விவரி அடிப்படையில் இருந்தால் இந்த வழக்கில் வந்து விசாரித்து முறையாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க விசாரித்த இதை கூட இங்க இருக்கு நீங்க அவரு சம்பரம் அடுத்த நாள் அவரே பேட்டி கொடுத்திருக்காரு இப்ப அவரு எதனால மாத்தி சொல்றாருன்றது தெரியல அது அவரு சொன்னதை நீங்களே பாக்கலாம் राय के अलावा कुछ और ट्राई करो सबसे ज्यादा मौके है ये देखो सारे तरह से यहां पर आके ले ले जरा भी जो मुद्दे पर कोई एक्टिविटी ना हो कर रहा हूं थाना में ये जो है मामा भी कोई नहीं है क्या அவரே அதை சொன்னது தான் இப்போ அந்த மாதிரி இருக்குது காவல்துறை தரப்பில் இந்த விசாரணை பண்ண முடியும் இந்த ஃபஸ்ட்டு எடுத்த பேட்டியாளர் சொல்லியிருக்காரு ஏன்னா கனகராஜ் அந்த கொடநாடு எஸ்டேட்டில் சம்மந்தப்படுத்துறதுனால கனகராஜ் வந்து ஆக்சிடென்டில் தான் இருந்தாங்க கொடநாடு எஸ்டேட்டில் சம்மந்தப்படுத்துறதுனால அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவரில் அவரே சொல்கிறாரு இந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து கனகராஜை பயன்படுத்தி இது பண்ணியிருக்காங்க கனகராஜை கொள்முன் நோக்கத்தில் தான் இப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னு அப்போவே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க

அதன் பிறகு தான் அங்க வந்து சந்தேகப்பட்டு பண்றாங்க பட் அந்த வழக்கை பத்தி நான் பேசல நான் பேசு நான் இல்ல நாங்க நாங்க உங்களுக்கு சொல்றது இந்த வழக்கு இந்த லிமிட்ல நடந்துருக்கு சேலம் மாவட்டத்தில் சேலம் சரத்துல நடந்திருக்கு இந்த வழக்கை பொறுத்தவரை புலர் சாரிலே தெரிய வந்துகுற உண்மைகள் இவை அந்த அந்த நான் இவர் வந்து இதுல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவருக்கும் சந்தேகம் வருது காவல்துறைக்கு எப்படி அவர் குற்றவாளின்னு தொடர்பு படுத்துறதுக்கு அப்புறம் அவர் தேடி வந்தாங்களோ அதே போலதான் தொடர்பு படுத்துறதுக்கு அப்புறம் தான் இவர் மரணத்திலேயே மர்மம் இருக்கு அப்படின்றாரு இவர் வந்து இப்ப எப்படி சொல்ல தெரியாது இந்த வழக்கு இந்த எல்லையில் நடந்த இந்த விபத்து புலனரசாணை செய்ததுல சயின்டிபிக்கா வந்த ரிசல்ட் ஐ விட்னஸ் பார்த்த உண்மை இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது எங்களுடைய கடமை அதனால இங்க இப்ப சொல்றாரு அதை நானும் சொல்றேன் இப்ப சொல்றாரு அப்படின்னு அது அவர் சொல்லல எது சொல்லி என்ன இப்ப இங்க இத்தனை வருஷம் புலனசாமி பண்றாங்க இந்த எவிடன்சஸ் கலெக்ட் பண்றாங்க காவல்துறையில வந்து ஒரு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அவர் இந்த பலன் கொடுக்காமல் இப்ப சொல்றாரு ஏன் சொல்றாரு தெரியாது ஆனா இந்த புலன் விசாரணை முடிவு பிஎம் ரிப்போர்ட் விசா ரிப்போர்ட் எம்பிஐ ரிப்போர்ட் ஐ விட்னசஸ் இதை விசாரிச்சதுல எடுக்கப்பட்ட முடிவு புலன்சாரில் இதை பண்ணியிருக்காங்க

உங்களுக்கு இந்த வந்து தெளிவாக நான் கொடுக்குறேன் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்தந்த எவிடன்ஸ் தான் இருக்குது இவர் சம்பா ஆக்சிடென்ட் ஆனதே இவர் செல்ல வேண்டிய லெஃப்ட் சைடு இல்லாமல் வலது பக்கமாக ஏறித்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இவர் ரெண்டு டூ வீலரை வலது பக்கம் கூட்டி செல்ல ஆக்சிடென்ட் ஆகிருக்கு ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உள்ள இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இந்த வழக்கில் இங்கே வந்து நான் அது இந்தாங்க நீங்கள் நிறையா ரிக்கொஸ்ட் பண்ணியிருப்பீங்க பண்ணியிருப்பீங்க அப்போ வந்து வேற பார்க்க அங்கே மாற்றி விசாரிக்கிறாங்க

சரி அந்த இல்லை அந்த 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 சமயத்திலையும் முன்னாடும் சரி பின்னாடும் சரி பலரும் அவருடைய தொடர்பு ஒன்று இருக்காங்க அவர் முக்கியமான இடத்துல தவிர அவரோட பலரும் தொடர்பு பலரும் பேசி நம்ம முக்கியமான இடத்துக்கு ஃபர்ஸ்ட் வேற வேறு ஏதாச்சும் புதுசாக விசாரிச்சுக்கிற அப்படிங்கிறதை நீங்கள் சொல்றதெல்லாம் எல்லாம் இது இந்த சம்பவம் நடந்திருக்காத இடத்தையே பார்க்கணும் எப்படி நடந்திருக்கிறதை பார்க்கணும் இவருடைய பிஎம் ரிப்போர்ட் விசா ரிப்போர்ட் என்ன சொல்லுறது பார்க்கணும் எம்பி ரிப்போர்ட் என்ன சொல்லுறது பார்க்கணும் ஐ என்ன சொல்றாங்க பார்க்கணும் இதுதான் உண்மையாக இருக்க முடியும் அதன் அடிப்படையில் புலனிசாரி செய்து முடிவு செஞ்சிருக்காங்க போலீஸ் பொறுத்த வரைக்கும் அவர் அவர் சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் காவல்துறை அவர் வந்து பெட்டிஷன் கொடுக்கலாம் பொங்கல் வாழ்த்துக்கள் அவருக்கு சந்தேகம் இருப்பின் காவல்துறையில் அது முன்னோக்கு கொடுக்கலாம் பொங்கல் வாழ்த்துக்கள்